கரூரில் Vijay யின் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் அடுத்த மாதம் திருமணம் நடைபெற இருந்த இளைஞரும் இளம்பெண்ணும் மரணமடைந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், விவரங்கள்.
கரூரில் நேற்று Vijay யினுடைய பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. அந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக முப்பத்தி ஒன்பது பேர் மரணமடைந்திருக்கின்றனர். அதில் அடுத்த மாதம் கல்யாணம் பண்ண செய்வதாக நிச்சயம் செய்திருக்கக்கூடிய இளம்பெண் மற்றும் இளைஞர் ஆகிய இருவருமே அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழக்கக்கூடிய ஒரு சோகமான நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. கரூரை சேர்ந்த ஆகாஷ் மற்றும் கோகி கோகிலாஸ்ரீ இருவரும் அடுத்த மாதம் நிச்சயம் நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதம் அவர்களுக்கான கல்யாணம் நடைபெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று மதியம் அவர்களுடைய இல்லத்தில் இருந்து புறப்பட்டு Vijay யை பார்த்துவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். மேலும் அங்கிருந்து அங்கிருக்கக்கூடிய கூட்டத்தையும் வீட்டிற்கு வீடியோ கால் வாயிலாக அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு தாங்கள் பாதுகாப்பாக தெரிந்தவர்களுடைய வீட்டின் மாடியில் இருப்பதாகவும் கூட்டத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம் எனவும் அவர்கள் அவர்களுடைய வீடியோவுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் மாடிப்படியில் இருந்து இறங்கி வரும்பொழுது, அதாவது கூட்டம் முடிந்து Vijay அவருடைய பேச்சை நிறைவு பெற்ற நிறைவு செய்ததன் பிறகு அவர்கள் மாடியிலிருந்து கீழே இறங்கி வரும்பொழுது அவர்கள் கூட்டத்திற்குள் விழுந்ததாகவும் அதில் அவர்கள் சிக்கி உயிரிழந்ததாகவும் அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் காதலித்ததாகவும் இவர்கள் இடையேயான அந்த திருமண நிச்சயதார்த்தம் கடந்த மாதத்தில் நடைபெற்றதாகவும் வரக்கூடிய மாதத்தில் அவர்களுக்கான கல்யாணம் நடைபெற நிச்சயப்பட்ட நிலையில் தற்போது அவர்கள் இருந்திருப்பது அவர்கள் குடும்பத்தினரிடையும் இவரிடையும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.